Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, இஸ்ரேலிய படைத்துறை அமைச்சர், இஸ்ரேலிய படைத்துறை தலைவர் மற்றும் 37 இஸ்ரேலிய மந்திரிகள், உயர் அதிகாரிகள் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று துருக்கிய அரசு அதிரடி அறிவிப்பு. இஸ்ரேல் கலக்கம், காலை நேர நில நடுக்கம். இன்றைய காலையின் கோல்டன் news. சரவடி படபடவென வெடிக்க வெனிசுலா ராணுவத்திற்கு ரஷ்யாவின் சூப்பர்சோனிக் ஏவுகணை வழங்கப்படும் என்று ரஷ்யாவினுடைய டூமா பாராளுமன்ற உறுப்பினர் அறிவிப்பு. அமெரிக்காவினுடைய தாக்குதலை வெனிசுலா எதிர்கொள்ள வேண்டும் என்பது ரஷ்யாவினுடைய விருப்பம். உலக வல்லரசுகளின் மோதல் உச்சக்கட்டம் அடைகின்றது வெனிசுலாவில். வாழ்வா சாவா போராடித்தான் பார்ப்போம் என்கின்ற நிலையில் நிக்கோலஸ் மடுரோ. இந்தியாவின் மனதை வெல்வேன், $500 பில்லியன் வர்த்தகத்தை செய்வேன், டொனால்ட் ட்ரம்ப் புது குரல். திரை மறைவில் இரண்டு நாடுகளும் பேச்சு, விரைவில் எட்டி தொடுவார்கள் இலக்கை என்பது கருத்து. ரஷ்ய பொருளாதாரத்திற்கு ஆப்பு, இந்திய பொருளாதாரத்திற்கு தங்க காப்பு. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோவை கடந்த சில வாரங்களாக எந்த கூட்டங்களிலும் காண முடியவில்லை. ரஷ்ய அதிபர் எடுக்கின்ற முக்கியமான முடிவுகளை எடுக்கின்ற இடத்தில் கூட அவர் இல்லை. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் அவர் பேசிய பேச்சின் பின்னர் வந்ததா தண்டனை? 75 வயது வொட்கா மன்னருக்கு வந்திருக்கின்றதா புதிய சோதனை? ஹங்கேரி நாட்டினுடைய தலைநகரில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திப்பதில் தடையில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் அந்தர் பல்டி. ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானுக்கு ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை இறக்குமதி செய்வதற்கு சிறப்பு அனுமதியை வழங்குகின்றார். இந்தியாவிற்கு இல்லை, ஹங்கேரிக்கு மட்டும் வழங்க காரணம் என்ன? இது நீரோடு செல்கின்ற ஓடம், இங்கு நியாயங்கள் யார் சொல்லக்கூடும் என்று அதிகாலை நேரம் ஆற்று வெள்ளமாக பாய்ந்த செய்திகளை அடுக்கி தொகுத்து வகுத்து தருகின்ற புத்தம் புதிய படைப்பு இது. அன்பு ரோஜாக்களே, தொடருங்கள். இன்று வெளியாகி இருக்கும் முக்கிய செய்திகளிலே கோல்டன் நியூஸாக தங்கத்திலே பதித்த வைரமாக வெளியாகி இருக்கின்ற செய்தி இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கியினுடைய போர்க்கோலமாகும். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவருடைய அமைச்சரவையை சேர்ந்த 37 பேர்களுக்கு பிடியாணை பிறப்பித்திருக்கின்றார் துருக்கிய அதிபர். இவர்களை கண்ட இடத்தில் துருக்கி கைது செய்ய வேண்டும் என்று துருக்கிய இராணுவத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. துருக்கியினுடைய சட்டத்துறை அமைச்சகம் இஸ்தான்புல்லில் நேற்று இந்த அறிவிப்பை பகிரங்கமாக வெளியிட்டிருக்கின்றது. இதுவரை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ICC என்ற பொதுவான நிறுவனங்களை இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானங்களை நிறைவேற்ற செய்து அதிலிருக்கும் தனிநபர்களை குற்றவாளிகளாக மாற்றி அவர்கள் மீது கருப்பு பட்டியல் போட்ட அமெரிக்கா இப்பொழுது துருக்கி என்ற நாடு இஸ்ரேல் மீது போடப்பட்டிருக்கின்ற இந்த தண்டனை அறிவிப்பிற்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்பது ஒரு கேள்வி. இஸ்ரேலினுடைய படை அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ், பாதுகாப்பு அமைச்சர் தமர் பென்கிவின், படைத்துறை தலைவர் AL Zamir, இவர்களோடு 37 பேர் உள்ளடக்கம். அனைவரும் போர்க்குற்றவாளிகள். என்ன செய்தார்கள்? இனப்படுகொலை செய்தார்கள். இவர்கள் இனப்படுகொலை செய்ததற்கு என்ன ஆதாரம்? இவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள். இவர்களினுடைய செயல் ஒவ்வொன்றையும் கூர்ந்து அவதானித்தால் தற்செயலானது அல்ல, அனைத்தும் முன்னரே நன்கு திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலைகள். ஆகவே இது மனித படுகொலை. மனித படுகொலையாளர் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படவே வேண்டும் என்பது துருக்கியினுடைய நிலைப்பாடாகும். இது இப்பொழுது ஏற்பட்டிருக்கும் புதிய நிலநடுக்கம். இதற்கு காரணம் என்ன? அமெரிக்காவுடன் இணைந்து துருக்கி, கட்டார், எகிப்து ஆகிய நாடுகள் காசாவின் பாதுகாப்பிற்காக செல்வதாக நேற்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கும் நிலையில் இன்று துருக்கி அதிபர் இதை எதற்கு வெளியிட்டார் என்பது ஒரு கேள்வி. இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதன் மூலமாக ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக நடைபெறப் போகின்ற சம்பவங்களுக்கு துருக்கி என்ன செய்ய போகின்றது என்ற கேள்விக்கான பதிலா இது என்பது முதலாவது விசாரணை. இரண்டாவது, துருக்கிய அதிபர் ரஷ்ய அதிபரை போல தன்னுடைய எதிரிகளையெல்லாம் சிறையில் தள்ளுவதாக குற்றச்சாட்டுகள் உண்டு. நாட்டின் பொருளாதாரம் அதல விதல சுதல பாதாளம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் கவன திசை திருப்பலுக்காக ஏற்கனவே ICC-யால் அறிவிக்கப்பட்ட ஒரு பிரேரணையை தான் அறிவிப்பது போல இவர் அறிவித்திருப்பதானது செத்த பாம்பை தூக்கி மறுபடியும் அடித்து ஆத்திரத்தை தீர்த்தானாம் என்பது போன்ற ஒரு வேலையாக இருக்கின்றதா என்பதும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எனினும் இதில் ஒரு முன்னேற்றம் இருக்கின்றது. ஒரு நாடு துணிந்து இஸ்ரேலுக்கு எதிராக இத்தகைய அறிவிப்பை வெளியிட்டு இருப்பதானது உலகத்தின் மற்ற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்றது. இதுபோல ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்த நாடுகள் அத்தனையும் ICC-யினுடைய நிபந்தனையை தாமும் ஏற்று பகிரங்கமாக பிரகடனப்படுத்துமாக இருந்தால் இஸ்ரேல் மட்டும் அல்ல, எதிர்காலத்தில் நடைபெற இருக்கின்ற மனித படுகொலைக்கு எதிராக 21ஆம் நூற்றாண்டில் முக்கியமான தடை சுவர் ஒன்றை எழுப்பிய வரலாறாக அது அமையும் என்றால் மிகை கூற்று அல்ல. ஆகவே துருக்கி மீது விமர்சனம் இருந்தாலும் துருக்கி அதிபரனுடைய இந்த காலடி இதுவரை இல்லாத ஒரு புதிய காலடி தான். இன்று வெளியாகி இருக்கும் இன்னொரு சூப்பர் செய்தி, வெனிசுலா ராணுவத்திற்கு ரஷ்யாவினுடைய சூப்பர் சோனிக் ஏவுகணை செல்ல இருக்கின்றது. அமெரிக்கா வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன என்றும் அவர் பதவியில் இருக்க முடியாது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்ற நிலையில் இந்த ஆயுதங்களை வழங்குவதாக ரஷ்யா தீர்மானித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
இப்போதைய சூழ்நிலையில் தன்னுடைய நட்பு நாடாகிய வெனிசுலாவை காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றுவதாக இருந்தால் அமெரிக்காவை தடுப்பதற்கு இப்பொழுது என்னென்ன ஆயுதங்கள் அவர்களுக்கு வேண்டும் என்று ரஷ்யாவினுடைய படைத்துறை நிபுணர்கள் இப்பொழுது ஆய்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அமெரிக்காவினுடைய எல்லையை தொடுவதாக இருந்தால் 4000 கிலோமீட்டர்கள் தாண்டி பறக்க வேண்டும் என்றும் அதுவே அமெரிக்க தரையை தொடும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பென்சியர் புக் M2 ஆகிய குறுந்தூர இடைத்தூர ஏவுகணைகள் வெனிசுலா விமானப்படைக்கு செல்ல இருக்கின்றது. அது தவிர ரஷ்யா இப்பொழுது உருவாக்கி இருக்கின்ற புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வெனிசுலாவுக்கு செல்லுமாக இருந்தால் அமெரிக்கா இலகுவாக வெனிசுலாவுடன் போரிட்டு வெற்றி பெற்றுவிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவிடம் இப்பொழுது இருக்கின்ற ஆயுதங்கள் அமெரிக்காவினுடைய கடற்படையை தடுக்க போதியதல்ல. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கடற்படை இப்பொழுது வெனிசுலாவை சுற்றி நிற்கின்றது. இந்த நிலையில் வெனிசுலாவிற்கு ரஷ்யாவினுடைய 9M729 நொவாட்டர் வழங்கப்படலாம் என்றும் இது தரையில் இருந்து பறக்கும் குருட்சர் ஏவுகணை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க கடற்படை வெனிசுலாவை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ரஷ்யா இந்த முடிவை எடுத்திருக்கின்றது. இது எங்கோ நம்மை பின்னோக்கி இழுத்து செல்லுகின்றது. 1960களின் ஆரம்பத்தில் கியூபா நாட்டிற்கு சோவியத் ரஷ்யா தன்னுடைய அணுகுண்டு ஏவுகணையை நிறுத்தி பாதுகாப்பு வழங்க முடிவு செய்தது. இதற்கான முடிவை அப்போதைய சோவியத்தினுடைய அதிபராக இருந்த குருஷோ எடுத்தார். சோவியத் ரஷ்யாவினுடைய கப்பல்கள் வர அத்தருணம் அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ஜோன் எஃப் கென்னடி ரஷ்யா மட்டும் அந்த எல்லை கோட்டை தாண்டி வருமாக இருந்தால் உடனடியாக அமெரிக்க கடற்படையை தாக்குவதற்கு உத்தரவிட்டிருந்தார். இது மூன்றாவது உலக போருக்கு ஆரம்பமாக அமைய இருந்த வேளை சோவியத் ரஷ்யா பின்வாங்கியதும் பின்னர் ஜோன் எஃப் கென்னடி டல்லாஸில் சுடப்பட்டதும் பழைய சம்பவங்களாகும். இப்பொழுதும் ஆறாத கோபத்தின் ஓர் அங்கமாக வெனிசுலா நோக்கி இந்த ஏவுகணை கட்டமைப்பு வருமாக இருந்தால் ஜோன் எஃப் கென்னடி போல அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதை தடுப்பாரா, இல்லை வேண்டாம் என தானே படுத்துக் கொள்வாரா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இப்படியான ஒரு நிலை வரப்போகின்றது என்பதை முன்னரே அறிந்துதான் அமெரிக்காவினுடைய கடற்படை போதை வஸ்தை தடுப்பதாக அங்கு சென்றிருக்கின்றதா என்பதை நாளைய உலக வரலாறு பார்க்க வேண்டும். நாளைய உலக வரலாறு பார்க்க வேண்டும். இந்தியாவுடன் புதிய தேன்நிலவு ஒன்றை உருவாக்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்திருப்பதாக BBC செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே திரை மறைவில் இப்பொழுது பேச்சுக்கள் நடைபெறுவதாகவும் இந்தியாவை ரஷ்யாவிடம் இருந்து திசை திருப்புவதற்கான பகீரத பிரயத்தனங்களில் அமெரிக்கா இறங்கி இருக்கின்றது. இந்திய பிரதமருக்கு டொனால்ட் ட்ரம்ப் சூட்டிய புகழாரம் இதில் முக்கியமானதாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்தியாவிற்கு 50% வரி விதித்து ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்குகின்ற காரணத்தினால் தண்டனை வரி 25% விதித்து இந்தியாவுடன் பகை கொண்ட நிலையை உருவாக்கியவர் டொனால்ட் ட்ரம்ப். இவ்வாறான பகையை உருவாக்கி ஊடல் ஒன்றை ஏற்படுத்தி அதன் பின்னர் கூடலுக்கு செல்வது டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் என்பது ஏற்கனவே ஊடலும் கூடலுமாக புகழ்பெற்ற இந்தியாவிற்கு தெரியாத ஒன்று அல்ல. டெல்லி வாஷிங்டன் பேச்சுவார்த்தைகள் திரை மறைவில் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. இந்த மாதம் நடைபெற இருக்கின்ற குவாட் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் கலந்து கொள்ள இருக்கின்றார். இந்த மாநாடு நவம்பரில் இந்தியாவில் நடைபெற இருக்கின்றது. குவாட் என்றால் என்ன? அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா என்பன இணைந்து இந்து சமுத்திரத்தை பாதுகாப்பதற்கான இந்தோ பசிபிக் பாதுகாப்பு உடன்படிக்கையாக இருக்கின்றது. இந்த உடன்படிக்கையில் தன்னை சேர்த்து கொள்ளவில்லை என்று பிரான்சிய அதிபர் கோபம் அடைந்ததும், இவ்வாறான உடன்படிக்கைகளை செய்து ஆயுதங்களை விற்பனை செய்து அமெரிக்கா அண்ட் கம்பெனி அதிக லாபம் எடுக்கின்ற பொழுது தன்னை புறந்தள்ளுவதாக பிரான்ஸ் கோபமடைந்ததும் பழைய சங்கதிகளாகும். ரஷ்யாவினுடைய ஆயிலில் இரண்டாவது பெரிய நாடாக இந்தியாவே இறக்குமதி செய்கின்றது. இந்தியாவிடம் நியாயம் இருக்கின்றது. இந்திய ஏழைகளினுடைய வாழ்க்கை செலவில் அடிவிழும் இதை நிறுத்தினால் என்று இந்தியா குறிப்பிடுகின்றது. பல நாடுகள் இப்பொழுதும் ரஷ்யாவிடமிருந்து ஆயில் வாங்குவதை இன்னமும் நிறுத்திவிடவில்லை என்றும் இந்தியா சுட்டிக்காட்டி இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்தியா அமெரிக்க வர்த்தகமானது 2024ஆம் ஆண்டு 190 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இப்பொழுது அதை 500 பில்லியன் டாலர்களாக உயர்த்த வேண்டும் என்று இந்தியாவிற்கு பறந்து செல்லுகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதை உயர்த்தினால் இந்தியாவிற்கான தண்டனை வரி குறையும், இந்தியாவிற்கான வரி குறைவடையும். ரஷ்யாவினுடைய ஆயிலை வாங்கலாமா விடலாமா என்பது அல்ல டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை. டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை அமெரிக்க பொருட்களை அதிகமாக இறக்குமதி செய்ய வேண்டும் என்பதற்கு இது மட்டுமல்ல, மேலும் ஒரு சிறப்பு உதாரணம் நடைபெற்றிருக்கின்றது. அது என்னவென்றால், ஹங்கேரி நாட்டிற்கு ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை இறக்குமதி செய்யலாம், அதற்கு தடை இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்தியாவிற்கு தடை என்றால் ஹங்கேரிக்கு ஏன் விதிவிலக்கு? இதுதான் டொனால்ட் ட்ரம்பின் சிக்கலாகவும் இருக்கின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற அடுத்த முக்கிய golden news, news of Moscow வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜை லவ்ரோவ் கடந்த 2 வாரங்களாக ரஷ்ய அதிபர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அதிரடி முடிவுகளை உள்ளடக்கிய பாதுகாப்பு சபை மாநாடுகளில் எல்லோருடைய முகங்களும் தெரிகின்றது. ஆனால் சர்ஜய் லவ்ரோவினுடைய முகம் மட்டும் தெரியவில்லை. அவர் எங்கே சென்றார்? அவர் பதவியில் இருந்து தூக்கப்பட்டு விட்டாரா, இல்லை சுகயீனமாக இருக்கின்றாரா என்பது கேள்வி. 75 வயதுடைய வொட்கா மன்னனாகிய சர்ஜய் லவ்ரோவ் ஏன் வரவில்லை என்ற கேள்விக்கு அவர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் தொடர்ந்து பணியாற்றுகின்றார் என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் மற்றும் மரியா சக்ரோவா ஆகியோர் கூறுகின்றார்கள். இவர்கள் ஏன் கூற வேண்டும்? அவர் வந்து முன்னணியில் இருந்தால் போதாதா என்று கேட்க இன்று உலகில் யாரும் இல்லை.
சர்ஜாய் லவ்ரோவ் பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர். அவர் மட்டும் வரவில்லை. ரஷ்ய அதிபர் முழுமையான அணுகுண்டு பரிசோதனையை இனி நடத்தலாமா என்று ஆராய்ந்து பாருங்கள் என்று தன்னுடைய சகாக்களுக்கு உத்தரவிட்ட ஒரு முக்கியமான இடத்தில் சர்ஜாய் லவ்ரோவ் இல்லை. ஏன்? முதலாவது கேள்வி, இதற்கு முன்னர் என்ன நடைபெற்றது? 2 வாரங்களுக்கு முன்னர் சர்ஜாய் லவ்ரோவிற்கும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவிற்கும் இடையே தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. அத்தருணம் சர்ஜாய் லவ்ரோவ் கூறிய கருத்து அமெரிக்காவிற்கு எதிரான கருத்தை அவர் கூறியிருந்தார். ரஷ்யா விட்டுக் கொடுக்க எதுவும் இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ஹங்கேரியினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் தான் சென்று ரஷ்ய அதிபரை சந்திக்க எதுவும் இல்லை, அவருடைய கையில் தருவதற்கு எதுவும் இல்லை என்று சந்திப்பை நிராகரித்தார். இந்த நிராகரிப்பிற்கு சர்ஜாய் லவ்ரோவினுடைய கருத்துக்கள் காரணமாக இருந்திருக்கின்றன. ஆகவே தம்மை அவமதித்த சர்ஜாய் லவ்ரோவுடன் இனி பேச முடியாது என்று அமெரிக்கா கூறியதா தெரியவில்லை. ஆனால் அதன் பின்னர் நடந்த இன்னொரு சம்பவம் அதை உறுதிப்படுத்துவது போல இருக்கின்றது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார், நான் ஹங்கேரி வர தயார், புடாபெஸ்டில் ரஷ்ய அதிபரை சந்திக்க தயார், அதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னமும் விடுபட்டு போய்விடவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஆகவே அமெரிக்க அதிபரனுடைய முன்னைய மனமாற்றத்திற்கு சர்ஜாய் லவ்ரோவ் கூறிய கருத்துக்கள் காரணமாகவும் இப்பொழுது சர்ஜாய் லவ்ரோவ் பின்னணியில் நிற்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவினுடைய விருப்பத்தை ரஷ்யா நிறைவேற்றியதா என்றும் சிந்திப்பதற்கான ஓர் இடம் இதற்குள் இருக்கின்றது. ஆனால் உண்மை தெரியவில்லை. காடு சுட எலி புறப்படும் என்பது போல வரும் நாட்களில் இது வெளிவரலாம். ஆனால் இதற்கு ஆதாரமாக இன்னொரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் சந்தித்து கை கொடுத்து வரவேற்றிருக்கின்றார். இவர் மிகப்பெரிய தலைவர் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தில் நெருஞ்சி முள்ளாக குத்தி கொண்டிருக்கின்ற ஹங்கேரியினுடைய பிரதமரை பாராட்டி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். எதற்காக பாராட்டி இருக்கின்றார்? முதலாவதாக ஹங்கேரியினுடைய அதிபர் தன்னுடைய நெருங்கிய நண்பர் என்றும், அமெரிக்கா இப்பொழுது விதித்திருக்கின்ற பொருளாதார தடைகள் காரணமாக ரஷ்யாவினுடைய ரோஸ்நெப்ட் போன்ற 2 பெரும் நிறுவனங்கள் ஆயிலை ஏற்றுமதி செய்யக்கூடாத நிலை வந்திருக்கின்றது. இவர்களிடம் இருந்து ஹங்கேரி வாங்கக்கூடாது என்பது அமெரிக்காவினுடைய சட்டமாகும். தமக்கு விதிவிலக்கு தர வேண்டும் என்று கேட்டு இவர் அங்கே வெள்ளை மாளிகைக்கு சென்றிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து ஹங்கேரிக்கு விதிவிலக்கு தருகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி ஹங்கேரியினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் ரஷ்ய அதிபரை சந்திக்க தயார் என்றும் கூறியிருக்கின்றார். ஹங்கேரி நாட்டிற்கு மட்டும் அமெரிக்க அதிபர் சலுகை வழங்கினால் ஐரோப்பாவில் இருக்கின்ற மற்ற நாடுகளுக்கு வழங்க மாட்டாரா என்ன என்பது கேள்வி. எனவே ஐரோப்பாவில் அமெரிக்காவை சிநேகிதம் பிடித்து ஹங்கேரி அடைகின்ற இந்த லாபகரமான தொழிலினால் அடிவாங்கி இருக்கின்ற ஐரோப்பிய நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் கலவரத்தை கிளப்பும். எனவே ஐரோப்பிய ஒன்றியத்தை சிதைப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுக்கின்றாரா என்ற கேள்வியும் இதற்குள் இருக்கின்றது. திருடன் கையில் தேள் கொட்டியது போல இப்படியான விடயங்களை வெளிப்படையாக பேசாமல் ஐரோப்பிய ஒன்றியம் ஊமை வலியுடன் துடித்துக் கொண்டிருப்பதையும் செய்திகளில் காண முடிகின்றது. இவ்வாறு இன்று காலையில் இருந்து மதியம் வரை சர்வதேச அரங்கில் ஓடியிருக்கின்ற மிக முக்கியமான கோல்டன் news என்று கூறப்படுகின்ற செய்தியை தொகுத்து உங்களுக்கு தந்திருக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.